Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். விதைகள் இயக்க தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒருவேளை நேரம் இருந்தா இந்த காணொலியை முழுமையா பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளா நான் நினைச்சிட்டு இருந்தேன், நம்முடைய சப்ஸ்கிரைபர் கிட்ட நாம மனம் விட்டு பேசணும், நாம எதற்காக இங்க களமாடிக்கிட்டு இருக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதை இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். விதைகள் இயக்கம், அது என்னப்பா விதைகள் இயக்கம்? விதைகளை ஏதாவது விற்கிறீங்களா? அரசியலுக்கும் விதைகளுக்கும் என்னையா சம்பந்தம் விதைகள் இயக்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து சில பேர் கமெண்ட் எல்லாம் பதிவு போட்டிருந்தீங்க. நாங்க விதைகள் இயக்கம்னு பேர் வைப்பதற்கு முன்பே அதற்கான முழு விளக்கத்தையும் கொடுத்து ஒரு வீடியோ, தனி வீடியோவே போட்டிருந்தோம். அதை நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பில்லை, அதனாலதான் மீண்டும் சொல்றேன். விதைகள் இயக்கம் அப்படின்னாக்க விதைகளும் கருத்துக்களையும் நாங்க ஒன்னா ஒப்பிடுறோம். விதைகளை விதைத்து அது எப்படி விருட்சமாக வளருதோ அந்த மாதிரிதான் நாங்க இங்க கருத்துக்களை இந்த சமூகத்துல விதைக்கிறோம். அந்த கருத்துக்கள் தீ போல பரவும்னு நாங்க நம்புறோம். அதுதான் விதைகள் இயக்கம். விதைகள்னா கருத்துக்கள். விதைகளை விதைப்பது போல இந்த சமூகத்தில் நாங்கள் கருத்துக்களை விதைக்கிறோம். சரிங்களா? அப்போ இப்போ நாங்க என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்க என்ன மாதிரியான கொள்கைகளை உள்வாங்கி இருக்கோம் அப்படின்னாக்க, பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, தமிழ் தேசிய கொள்கைகளை உள்வாங்கி இருப்பவர்கள். எல்லா கொள்கைகளிலுமே முரண்பாடுகள் இருக்கும், எல்லா தத்துவங்களிலும் முரண்பாடுகள் இருக்கும். முரண்பாடுகள் இல்லாத முரண்பாடுகள் இல்லாத தத்துவங்களும் கொள்கைகளும் கிடையாது. ஒன்றுக்கொன்று முரண்படக்கூடிய கொள்கைகளும் தத்துவங்களுமே இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணிற்கு ஏற்ற கொள்கை எது, தத்துவம் எது, இந்த மண்ணிற்கு தேவையான, மக்களுக்கு தேவையான கொள்கை எது, தத்துவம் எது, அதை நாம உள்வாங்கிக்கிறோம். நெகட்டிவை விட்டு தள்ளுவேன், அதுல என்ன பாசிட்டிவ் இருக்கோ அதை நாம உள்வாங்கிக்கிறோம். அப்படிதான் இந்த விதைகள் இயக்கம் இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இங்க களமாடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்ப நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு வளர்ந்த மிகப்பெரிய நிறுவனம், ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஆலமரத்தை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய பல, அவர்களை தோற்கடிக்கணும்னு நினைக்கக்கூடிய பல துளிகளில் நாங்கள் ஒரு சிறு துரும்பு. ஏன்னாக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் கலாச்சாரம், சாதிய தாக்குதல் கலாச்சாரம் ஆகியவை அனைத்துமே அதிகரித்திருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மதிப்பளிக்காததுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புகார்கள் இவர்கள் லஞ்சத்திலையும் ஊழல்லையும் தலைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அரசு துறை நிறுவனமும் இன்னைக்கு நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. கடன் மேல கடன் வாங்கி குவிச்சு வச்சிருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ இந்த நிலையில இந்த மக்கள் விரோத அரசை அகற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதிகார பலம் கொண்டது, படை பலம் கொண்டது, பண பலம் கொண்டது, அனைத்து பலங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய இப்படி ஒரு பெரிய ஆலமரத்தை எதிர்த்து பேசுவது, எதிர்த்து களமாடுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கட்சியிலிருந்து மிரட்டல்கள் வரும், தொண்டர்கள் மத்தியிலிருந்து மிரட்டல்கள் வரும். எல்லாத்தையும் எதிர்த்து நாங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும், எல்லாத்தையும் எதிர்த்து தான் நாங்க பேசி ஆகணும். அப்ப இவ்வளவு நெருக்கடியில நாங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்க அதற்கு விதைகள் இயக்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களாகிய நீங்களும் என்னுடைய நண்பர்களாகிய நீங்கள் தான் முழு முழு காரணம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் இருக்கும். நீங்க பக்கபலமா என்னைக்கும் எங்களுக்கு நிப்பீங்க. எங்களுக்காக களத்துல வந்து நிக்க நிக்க வேண்டாம், தூரத்திலிருந்து குரலாவது கொடுப்பீங்கன்ற தைரியத்துல தான் நாங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நின்று இங்கு களமாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் தேவை, எப்பவும் தேவை. ஆதரவுன்னு உடனே நீங்க என்னமோ நம்ம கிட்ட ஏதோ காசு பணம் கேட்க போறான் பழகுதுரா அப்படின்னு தயவு செய்து நினைத்து விடாதீங்க. இது காசு பணம் சம்பந்தப்பட்டது அல்ல. நான் கேட்கக்கூடிய ஆதரவு, நாம எப்ப காணொலி போட்டாலும் அந்த காணொலியை உடனடியாக பாருங்க. அந்த காணொலியை உங்கள் நண்பர்கள் மத்தியில ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்கள் மத்தியில ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னாக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசுவதற்கு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்கள் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஊடக பலம், எல்லா ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தான் பேசுது. அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் வெளியே வராம பாத்துக்குது. அப்போ இப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்கும் பொழுது நமக்கான ஆதரவு ஊடகத்தை நமக்கான ஆதரவு ஊடகத்தை நாம தான் உருவாக்கணும். நமக்கான ஊடக பலத்தை நாம தான் உருவாக்கணும். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் அத்தகைய கதவுகளை திறந்து விட்டுருக்கு. அப்ப இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நமக்கான ஆதரவு ஊடகத்தை நாம தான் ஆதரிச்சு உருவாக்கணும். அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது, நம்ம வீடியோக்களை உடனடியாக ஷேர் பண்றது, இது போன்ற ஆதரவு தான் நாங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறோம். நாங்க இந்த வருஷத்துல என்ன இலக்கு வச்சிருக்கிறோம்னாக்க இரண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை இந்த வருஷத்துல நாம எடுத்தாகணும். vithaigal iyakkam எடுத்தாகணும். ஏன்னா திமுகவினுடைய ஊடக பலம் என்பது அனைத்து ஊடகமும் அவங்க கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல் இருக்கு. அப்ப இந்த சேனல்ல இத்தகைய நூற்றுக்கணக்கான சேனல்களை எதிர்கொள்ளணும், இந்த ஊடகங்களை எல்லாம் எதிர்கொள்ளணும்னா நம்ம கிட்ட ஒரு வலுவான ஊடகம் இருக்கணும். அப்ப நம்ம குரல் வலுவாக இந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு இந்த ஊடகத்தை நாம வலுப்படுத்தணும். அந்த ஆதரவு தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். உங்ககிட்ட நான் காசு பணம் கேட்கல. உங்ககிட்ட நான் கேட்கறது சப்ஸ்கிரைபரை நாம அதிகப்படுத்தணும். அப்பதான் நம்ம குரல் ஓங்கி ஒலிக்கும். நாம ஒரு வீடியோ போடுறோம்னாக்க அதை மற்ற ஊடகங்கள் விவாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வலிமை மிக்கவர்களாக நம்ம மாறணும். அப்ப அந்த ஆதரவு நீங்க தருவீங்கன்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் திமுகவின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களும் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய காணொலிகளை தவறாம பாருங்க, மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பகிருங்க. அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லா நேரத்திலும் வீடியோக்கள் போட முடியாது. நிறைய நண்பர்கள் வந்து சில வீடியோ அவங்களுக்கு பிடிக்கலனாக்க நான் அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறேன், தாராளமா பண்ணிட்டு போங்க. நான் வந்து பண்ணிட்டு போறவங்களை நான் தடுக்க முடியாது. அதே சமயத்துல உங்களுக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லா நேரத்திலும் வீடியோக்கள் போட முடியாது. ஏன்னா இங்க எல்லாரும் ஒரே மதத்தை பின்பற்றுவர் கிடையாது, ஒரே சாதி கிடையாது, ஒரே மொழி பேசுறவங்க கிடையாது.
பல சாதிகள் இருக்கீங்க, பல மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கீங்க, பல மொழி பேசக்கூடிய இனங்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வீடியோ நிச்சயமா போட முடியாது. வீடியோ பாருங்க, முழுமையா பாருங்க. உங்களுடைய கொள்கைக்கு ஏற்றுக்கொண்டதாக இருந்தா எடுத்துக்கோங்க. அதுல ஏதேனும் தவறு இருந்தா கமெண்ட்ல சுட்டி காட்டுங்க, நிச்சயம் ஏத்துக்கிறோம். நண்பர்களுக்கு தெரியும், நான் எல்லா கமெண்ட்டையுமே படிப்பேன், தவறாம என்ன அசிங்கமா திட்டுற கமெண்ட்டையும் படிப்பேன், எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் ஹார்ட்டின் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதற்கு காரணம் உங்களுடைய கமெண்ட் எல்லாம் நான் படிக்கிறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய கருத்துக்களை நான் ஏத்துக்கிறேன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைபர் பல பேர் நீங்க பண்ற கமெண்டாலேயே நான் நிறைய விஷயங்களை திருத்தி இருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். ஏன்னாங்க இதுதான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும், இதுதான் எங்களுக்கு தேவை. உங்களுடைய விமர்சனமும் எங்களுக்கு தேவை. நான் ஏதாவது எதிர்கருத்து உங்களுக்கு எதிர்கருத்தை நான் பேசணும்னா சரியான பதிலடி கமெண்ட்ல கொடுங்க, நான் படிப்பேன். அப்போ அடுத்த தடவை நான் அதை திருத்திக்குவேன். இப்படிதான் நம்ம வந்து வளர்ந்து போக முடியும். நான் உங்கள்கிட்ட கேட்கறதெல்லாம் உங்களுடைய ஆதரவு என்னைக்கும் இருக்கணும், உங்கள் மனதுல என்னுடைய குரல் ஒலிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பண பலத்தையும் அதிகார பலத்தையும் ஊடக பலத்தையும் எதிர்கொள்ளணும்னாக்க நமக்கு அசாத்திய துணிச்சல் தேவை. அதை விட மக்கள் ஆதரவு என்பது மிக மிக அவசியம். அதை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். உங்ககிட்ட நான் காசு பணம் எதிர்பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா சப்ஸ்கிரைபர்கிட்ட இதை சொல்லணும், அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது இன்னைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நம்ம சேனல்கள் சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே இருக்கு விதைகள் இயக்கம். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நான் இப்போ நம்ம இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிடுறேன். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க் கொடுத்துட்றேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்தினுடைய பேரும் கொடுத்துட்றேன், விதைகள் இயக்கம்னு தமிழ்ல வரும், அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், அதுலயும் கிளிக் பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்விட்டர் ஹேண்டில், ட்விட்டர் ஹேண்டிலினுடைய அந்த லிங்கையும் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுலயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமோடைய ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் கீழே லிங்க்லயே கொடுத்துறேன், அதுலயும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனடியா வந்து சேரும். ஏன்னா நமக்கு நேரம் கம்மி இருக்கிறது, வந்து ஒரு வருஷம் தான் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருக்குது நம்ம கையில. அப்ப இந்த ஒரு வருஷம் நம்ம தீவிரமா களமாடினால் மட்டுமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த சமூக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியும், ஒரு விழிப்புணர்வை இந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்த முடியும். அப்போ அதற்கு உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஆதரவும் தேவை. நம்மளுடைய சமூக வலைதள பக்கமான முகநூல், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்துலயுமே விதைகள் இயக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலோட லோகோ போட்டு எல்லாமே இருக்கும், அதுல எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறேன், தவறாம எல்லாத்துலயுமே இணைஞ்சிருங்க. நம்ம காணொலி எந்த காணொலி போட்டாலும் உடனடியாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கொள்கைகளுக்கு அது ஏற்றவாறு இருந்தாக்க மற்ற நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பொருந்தாத கொள்கைகளாக இருந்தா அதற்கான காரணம் என்ன, நான் ஏதேனும் தவறான தகவல்களை குறிப்பிட்டிருந்தா அதையும் சேர்த்து கமெண்ட்ல பதிவு பண்ணீங்கன்னாக்க அடுத்த வீடியோக்குள்ள நான் அதை திருத்திக்குவேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த கொள்கைகள் எனக்கு ஏற்றவாறு இருந்தாக்கா நான் அதுக்கு ஏற்றவாறு நான் எடுத்துக்குவேன். அதனால நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் உங்கள் ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை. அப்பதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மிகப்பெரிய சக்தியை எதிர்கொள்வதற்கு மக்கள் சக்தியோடு இணைந்து நாங்கள் பணியாற்ற விரும்புகிறோம். இதுவரைக்கும் இந்த காணொலியை நண்பர்கள் யாராவது, நான் ஆரம்பத்துல சொன்னல கடைசி வரைக்கும் முடிஞ்சா பாருங்கன்னு சொல்லிட்டு, அப்படி கடைசி வரைக்கும் யாராவது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம். உங்ககிட்ட ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு மனம் விட்டு பேசினதுக்கு ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சேன். மிக்க நன்றி தோழர்களே, நன்றி.